Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் அதன் சுற்றியுள்ள பகுதியில் கருமேகம் சூழ்ந்து கொட்டி தீர்த்த கனமழை. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் அறிவித்திருந்தது. அதன் காரணமாக கருமேகம் சூழ்ந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர், திருப்பத்தூர் பேருந்து நிலையம், சின்னக்கடை தெரு, வெங்களாபுரம், லண்டன் மிஷின் தெரு, ஆசிரியர் நகர், பால்னாங்குப்பம், புதுப்பேட்டை சாலை, ஆதியூர், ஹவுசிங் போர்டு, கந்திலி உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரமாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் குளிர்ச்சியான சூழல் உருவாகியுள்ளது. மேலும் பொதுமக்கள் மட்டுமின்றி வியாபாரிகளின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.